கடக ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். கடகத்தின் அதிபதியான சந்திரன் வார ஆரம்பத்தில் திங்கக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம கணக்கில் அந்த வாரம் ஆரம்பிக்குது. சந்திரன் போய் 8ல் மாட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஒரு நாள், அந்த ஒரு நாள் மட்டும்தான் சந்திராஷ்டமத்தோடைய இறுதி நாள். ஸோ கடகத்திற்கு இந்த வாரத்தில் ஒரு நாள் மட்டும் சந்திராஷ்டமம். மீதி நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 9, 10, 11 இன்னும் சொல்லப்போனால் வார கடைசியெல்லாம் ராசிநாதன் உச்ச அமைப்பு வந்துடும். உச்ச அமைப்புக்கு வர்றது மட்டும் இல்லாமல் செவ்வாயின் பார்வை, செவ்வாயின் வீடு, அதுக்கப்புறம் சுக்கிரனுடைய வீடான ரிஷபத்தில் ஒரு உச்ச அமைப்பு, இதெல்லாம் இந்த வாரத்தில் நடக்க போகுது. இப்போ கடகராசி நபர்கள் தங்களுடைய மனதிற்கு ஏற்றவாறான நிகழ்வுகளில் ஈடுபட வாய்ப்பு இருக்குது. மனசுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நடந்துக்கலாம். ஒன்றும் உங்களை எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாத ஒரு வாதம் இந்த வார கணக்கு. அப்போ டிஸ்டர்பன்ஸ் இல்லாத ஒரு வாரமாக இருக்கிறதுனால சுப விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்க வரும் அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ நீங்கள் நினச்ச காரியங்கள் நினச்ச மாதிரி நடக்கிறது, நினச்ச விஷயத்தை நோக்கி உங்களோட இலக்கை நோக்கி பயணிக்கிறது, ஏதாச்சும் ஒரு விஷயத்தை சேஞ்ச் பண்ணி பார்க்கறதுனா கூட சேஞ்ச் பண்ணி சில விஷயத்தில் வெற்றி பெறுவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த வாரத்தில் கடகராசி நபர்களுக்கு கன்ஃபார்ம் உண்டு. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் உங்கள் விருப்பத்தின் அடிப்படையில் தனிப்பட்ட முறையிலே செஞ்சுக்க முடியும், யாரோட தயவும் இல்லாமல். ஏன்னா தனிச்ச அமைப்பிலேயே சந்திரன் வந்து பயணிக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால ஒன்றும் பெரிய அளவுக்கு அடுத்தவங்களுடைய தயவு, அடுத்தவங்களுடைய எதிர்பார்ப்புலாம் தேவையில்லை. உங்ககிட்ட என்ன இருக்கோ, என்ன சக்தி இருக்கோ, என்ன பணங்காசு இருக்கோ, என்ன துணிச்சல் இருக்கோ, என்ன மைண்டு கான்செப்ட் ஐடியாக்கள் இருக்கோ, அதை அப்படியே நீங்களே கால் ஊன்ற படக்கூடிய வகையில் தான் இந்த வார கணக்கே இருக்குது. ஆக கடகராசி நம்மளுக்கு இந்த வார அமைப்பு ஒரு நல்ல வாரம். வாரத்தில் முதல் நாள் மட்டும்தான் கொஞ்சம் சந்திராசிரம வாரம், கடைசி நாள் அதுவும் சந்திராசிரமத்தோட இறுதி நாள். அடுத்த வரக்கூடிய நாட்கள் எல்லாமே சாதகமான சூழ்நிலை தான். ஸோ உங்களுக்கு சில நபர்களுடைய, அதாவது நீங்கள் ஓகே பண்ணால் சில நபர்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய அமைப்பில் வருவாங்க. இல்லை வேண்டாம் நானே பார்த்துக்கிறேன்னா கூட ஓகே அப்படிங்கிற மாதிரி அமையும். ஸோ பெரும்பாலும் கடகராசி நபர்களுக்கு பணப்புழக்க அமைப்புகள் இந்த வாரமாக தடை இருக்காது. பணப்புழக்க அமைப்புகளில் தடை இருக்காது. பணத்தை மையப்படுத்தி சில நல்ல விஷயங்கள் உடனடியாக நடக்கும். அதே சமயம் சில விஷயத்தை வந்து மாசத்துல ஒரு நாள், மாதத்தில் ஒரு நாள் இந்த உச்ச அமைப்புலாம் வரும் இல்லையா, அது இந்த மாதத்தில் இந்த வாரத்தில் வருது. ஆக வார கடைசியில் உச்ச அமைப்பு வர்றதுனால ஒரு நல்ல நிலைமைக்கு, ஒரு சந்தோஷமான நல்ல நிலைமைக்கு கடகராசி நபர்களுக்கு சம்பவங்கள் நடந்து நீங்களும் முக மலர்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே உள்ளே வருவீங்க. கண்கூடாக சில நல்ல விஷயத்தை பார்க்க முடியும். வாய்ப்புகள் நிறைய இருக்குது.